இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார், த்ரிஷா நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல்.
வின்சென்ட் அப்படிங்கிறவர் ஒருத்தர், அவர் தான் இறக்கப்பட்ட நபர். இவர்கிட்ட விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இவரை பயங்கரமாக தாக்குறாங்க. தாக்கி 18ஆம் தேதி இவர் போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறாரு. ஸோ இவர் இறந்துடுறாரு. அதை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பும்போது அவரது உடல் முழுவதும் காயங்கள் இருக்கிறது. அங்கங்கே வெளி காயங்களும் காயங்கள் பார்த்தா தெரியக்கூடிய காயங்கள் உடல் முழுவதும் இருக்குது. உடனடியாக அந்த புகாரை பரிசீலனை செஞ்சு வழக்கு பதிவு செய்கிறாங்க. அப்போது இருந்த காவல் ஆய்வாளர், காவல்துறை துணை ஆய்வாளர், எஸ்ஏ ப்ளஸ் அங்கே இருந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லார் மேலேயும் ஒரு 11 பேர் மேலே புகார் கொடுக்குறாங்க. 10 பேர் மேலே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஒரு அக்யூஸ்டுக்கு என்ன ரைட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுது. ஸோ ஒரு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணாலும் அவங்களுக்கு தகவல் சொல்லணும், நம்ம எதுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்ற விஷயங்கள்லாம் சொல்லணும். இந்த மாதிரி நிறைய நிபந்தனைகளை நிறைய காவல்துறை பின்பற்றதே கிடையாது. ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா அந்த காவல் நிலையத்தில் வச்சு அவங்களுடைய உறவினர் வந்து அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறப்போ அவங்களுடைய அலட்சிய போக்குங்கிறது ரொம்ப ஒரு மோசமான செயல்பாடாக தான் பார்க்கப்படுது. காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மக்களுக்கு காவல்துறை மேலே ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் மக்கள் மத்தியில் இந்த காவல்துறை வந்து உங்களுக்காக தான் செயல்படுறோம் அப்படிங்கிறத இன்னும் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இன்னும் நிறைய பேருக்கு காவல் நிலையம், காவல்துறை அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஸோ அந்த பயத்தை போக்கி நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்கணும். இது போன்று ஒரு பாமர மக்களை விசாரிக்கக்கூடிய அந்த தோணியை மாற்றணும். ஒரு மக்கள்கிட்ட மக்கள் வரி பணத்தில் தான் நம்ம வந்து ஒரு ஊதியம் வாங்கி வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து ஜாதி பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது இன்னுமே வந்து சவுத் சைடு பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, மேலும் இது போன்ற அரசு பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதி ரீதியான அந்த ஒரு தோற்றங்கள்ன்றது இன்னும் மறையலை. ஸோ அதாவது ஒரு மக்களுக்கு, ஒரு பள்ளி குழந்தைகளுக்கு கல்லூரிகளில் போய் ஒரு ஜாதி இல்லாத ஒரு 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 விஷயமா மாற்றுறதுக்காக விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரி காவல் நிலையத்திலையும் கொடுக்கணும். குற்றங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளோ குற்றங்கள் நடக்கக்கூடிய இடங்களோ பார்த்தீங்கன்னா எங்கே நடக்குது, எங்கே அதிகமாக இருக்குங்கிறது காவல்துறை அதிகாரிகளுக்கு நல்ல தெரிந்த ஒரு விஷயம். இதில் நிறைய குற்றங்களுக்கு சில காவல்துறை அதிகாரிகளும் ஒரு சில காவல்துறை அதிகாரிகளும் துணை போகிறதுனால தான் இது வந்து ரொம்ப மிகவும் காவல்துறை அதிகாரிகளே நிறைய குற்ற சம்பவங்களில் ஈடுபடுறாங்க. இது வழக்கமாகவே நிறைய நம்ம நியூஸில் பார்த்துட்டு வரோம். ஸோ encounter அப்படிங்கிறது இதற்கு தீர்வே கிடையாது.
வணக்கம் சார். இப்போது இந்த தூத்துக்குடியில் நடந்த அந்த லாக்அப் டெத் 1919 நடந்திருக்கு. இப்போது ரீசெண்டாக அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேஸை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் சார்.
தூத்துக்குடியில் அதாவது 17 செப்டம்பர் 1999 வின்சென்ட் அப்படிங்கிறவர் ஒருத்தர், அவர் தான் இறக்கப்பட்ட நபர். ஸோ அவர் வந்து வெடிகுண்டு வச்சதாக தாளமுத்து காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் அப்போது இருந்த அங்கே இருந்த காவல் ஆய்வாளர்கள், இருந்த எஸ்ஐஸ் மற்ற எல்லாருமே இவரை தேடி போகிறாங்க. ஸோ இவரை வந்து 17ஆம் தேதியே தாளமுத்து காவல் நிலையத்திற்கு கூட்டு வந்துடுறாங்க. 17ஆம் தேதி கூப்பிட்டு வந்துட்டு இவர்கிட்ட விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது இவரை பயங்கரமாக தாக்குறாங்க. தாக்கி 18ஆம் தேதி இவர் போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறாரு. ஸோ இவர் இறந்துடுறாரு. இது சம்மந்தமாக உடனடியாக அவர் 18ஆம் தேதி தான் காவல் நிலையத்துக்கு வந்தார். 18ஆம் தேதியே வெளியில் அன்னைக்கே போயிடுறாரு அப்படின்ற மாதிரி காவல் நிலையத்தில் ரெடி பண்ணுறாங்க. நேச்சுரல் டெத்துன்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. ஸோ இதை உடனடியாக அவரது மனைவி கிருஷ்ணவேணின்றவங்க இரவு அந்த டைம்லேயே ஹாஸ்பிட்டலில் அந்த பாடியை வாங்குறதுக்கு முன்னாடியே ஒரு புகார் கொடுக்குறாங்க. என்னுடைய கணவர் இறப்பில் மர்மம் இருக்குது, இவர் அடித்து கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதை ஆர்டிஓ உடனடியாக அதை புகாராக கன்வெர்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டுடுறாங்க. கிருஷ்ணம்மாள் அப்படிங்கிறவங்க புகார் கொடுக்குறாங்க, அவருடைய மனைவி. ஸோ அந்த புகாரை உடனடியாக ஆர்டிஓ ஏற்றுக்கிட்டு அதை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பும்போது அவரது உடல் முழுவதும் காயங்கள் இருக்கிறது. அங்கங்கே வெளி காயங்களும் காயங்கள் பார்த்தா தெரியக்கூடிய காயங்கள் உடல் முழுவதும் இருக்குது. உடனடியாக அந்த புகாரை பரிசீலனை செஞ்சு வழக்கு பதிவு செய்கிறாங்க. அப்போது இருந்த காவல் ஆய்வாளர், காவல்துறை துணை ஆய்வாளர், எஸ்ஏ ப்ளஸ் அங்கே இருந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லார் மேலேயும் ஒரு 11 பேர் மேலே புகார் கொடுக்குறாங்க. 10 பேர் மேலே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய இப்போது ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பியாக இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் அப்போது வந்து அக்யூஸ்டாக சேர்க்கலை. அந்த அவரை ஏன் சேர்க்கலை அப்படின்னா, அவர் அப்போது இருக்கும்போது இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஆனால் ஏற்றுக்கல. அவர் தான் அங்கே அப்போதைய காவல் ஆய்வாளர். ஸோ இந்த அம்மா வந்து திருப்பி அதை தூத்துக்குடி கோர்ட்டில் என்ன பண்ணுறாங்க, அந்த காவல் ஆய்வாளரை அப்போது இருந்தவங்களை சேர்க்க சொல்லி பெட்டிஷன் போடுறாங்க. அவங்க ஏற்க மறுக்கிறாங்க. ஸோ இதை மதுரையில் 2007 மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் காவல் ஆய்வாளர் ராமகிருஷ்ணன், அப்போதைய காவல் ஆய்வாளர் ராமகிருஷ்ணனை ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதை எதிர்த்து அந்த காவல் ஆய்வாளர், அப்போதைய காவல் ஆய்வாளர் இப்போது டிஎஸ்பி, ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பி வந்து எஸ்எல்பி போகிறார், எஸ்எல்பி அப்பீல் போகிறார் சுப்ரீம் கோர்ட்டில். ஸோ அங்கேயும் அவருக்கு அகேன்ஸ்டாக அவரை சேர்த்துக்கிட்டது கரெக்டு தான், மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அட்மிட் பண்ணுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அவரும் உள்ளே வராரு. ஸோ அவரோடு சேர்ந்து மொத்தம் 11 பேர் இந்த வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்படுறாங்க. 2 பேரை விடுதலை செய்து நீதிமன்றம், மாண்புமிகு நீதியரசர் தாண்டவம் அப்படிங்கிறவங்க வந்து 2 பேரை விடுதலை பண்ணி 9 பேரை ஆயுள் தண்டனை கைதியாக கொடுக்குறாங்க. மேலும் அவர்கள் மீது 10,000 ரூபாய் அபராத தொகையும் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கிறது. இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக தான் நம்ம இதை பார்க்கணும். ஏன்னா ஒரு பாவப்பட்ட மக்கள் வந்து இது போன்ற சம்பவங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா, அதாவது விசாரணை அப்படிங்கிற பேரில் காவல்துறை காவல் நிலையத்தில் வைத்து அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை பாமர மக்களுக்கு ஏற்படுத்துது. ஸோ இப்பேற்பட்ட தீர்ப்புகள் இத்தனை ஆண்டு 25 ஆண்டுகள் கழித்து இப்படி ஒரு தீர்ப்புங்கிறது மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக தான் நம்ம வழக்கறிஞராக நான் பார்க்குறேன்.
மிகவும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய தீர்ப்பு அவங்களுக்கு. அது உயிரை திருப்பி கொடுக்க முடியாது, இருந்தாலும் அந்த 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 வழக்கு நடத்தின அவங்களுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய தீர்ப்பாக தான் இதை நம்ம பார்க்கணும்.
இப்போ நீங்க பேசும்போது இதுல 2 பேர் விடுதலை பண்ணதா குறிப்பிட்டிருந்தீங்க. அது எதன் அடிப்படையில் அவங்க விடுதலை பண்ணியிருக்காங்க?
அதாவது சாட்சிகள் மொத்தம் 13 சாட்சிகள், 31 டாக்குமெண்ட்டை மார்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த சாட்சிகளின் அடிப்படையில் அவங்க வந்து அந்த காவல் நிலையத்தில் பணி புரிஞ்சிருக்காங்களே தவிர, பணியில் இருந்திருக்காங்களே தவிர இந்த சம்பவத்தில் ஈடுபடலை அப்படிங்கிறத விசாரணையில் தெளிவுபடுத்தினதுனால நீதிபதி அவர்கள் அவங்கள விடுதலை செய்கிறாங்க. மற்றபடி இருக்கக்கூடிய 9 பேருமே இந்த அவர் அடித்து துன்புறுத்தினது உண்மைதான் அப்படிங்கிறது நிரூபணமாகிறது. இவர்கள் ரெடி பண்ணி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அனைத்தும் பொய்ங்கிறது ஆகுது. ஸோ அதனால் அந்த சாட்சிகளின் அடிப்படையில் இவங்க 9 பேரையும் கன்விக்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு ஆயுள் தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும், அந்த 10,000 ரூபாய் அபராதம் கட்ட தவறினால் 3 மாதம் மேலும் தண்டனை நீட்டிக்கப்படும் என்பதை ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. உடனடியாக அவர்கள் அனைவரும் இன்று பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும்.
99ல நடந்த ஒரு லாக்அப் டெத் கிட்டத்தட்ட 25 வருடங்கள் எடுத்துக்கிச்சு. இவ்வளவு நாட்கள் இது இழுத்தடிக்கப்பட காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அதுல குறிப்பிட்டிருக்காங்க 28 முறை வந்து இந்த கேஸை நடத்தக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கியிருக்கிறதா ஒரு குறிப்பு இருக்கு. ஸோ வேற என்ன காரணங்கள் இருக்கும்?
இதில் ஒரு ரொம்ப ஸ்பெஷலாக ஒன்று பார்த்தீங்கன்னா மேடம், இப்போதைய டிஎஸ்பி, இப்போது அக்யூஸ்டாக ஆயுள் தண்டனை கைதி டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் சார் வந்து அவர் மேலே 2007 மதுரையில் அவரை சேர்க்க சொல்லி மதுரை ஹைகோர்ட் வந்து கொடுக்குது கிரிமினல் அப்பீல். அதை எதிர்த்து அவர் கிரிமினல் அப்பீல் அங்கே போகிறாரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அங்கேயும் மதுரையோட தீர்ப்பு தான் அவங்களோட அந்த ஜட்ஜ்மெண்ட் படி நடக்க சொல்லி கொடுக்குறாங்க மேடம். அதுக்கப்புறம் 2019 தான் அவர் அக்யூஸ்டாகி ஃபஸ்ட்டு சமன் காப்பீஸே அப்போ தான் வாங்குறாரு. ஸோ குறைஞ்சபட்சம் அதில் 2007 to 19 அந்த ஆண்டுகளை பாருங்கள், அவ்வளோ நாளாக அவர் அக்யூஸ்டாக ஆட் பண்ணுறதுக்கான டைம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீதிக்கு டைம் தவறுனாலும் காலதாமதம் ஆனாலும் நீதி ஒரு நியாயமான ஒரு விஷயமாக தான் நல்ல நல்ல ஒரு தீர்ப்பாக நம்ம இதை பார்க்குறோம் மேடம்.
ஸோ டிஎஸ்பி அவர்கள் வந்து இந்த வளையத்துக்குள்ள, இந்த குற்றவாளிகளுடைய வளையத்துக்குள்ள கொண்டு வரப்படுறாரு. ஸோ அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தின சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா? மேபி that அது வந்து இந்த தீர்ப்பை இன்னும் டிலே பண்ணியிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதாவது அவரை வந்து நீங்கள் அதை இல்லைன்னு முற்றிலும் இல்லை அப்படின்னு மறுத்துட முடியாது. ஆனால் ஒரு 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 நீதிமன்றம் சிறப்பாக செயல்பட்டிருக்கு. அவருடைய காலதாமதம்ங்கிறது அவர் அதை அப்பீல் எடுத்துகிட்டு போகிறது, அப்புறம் அதை ரிவிஷன் கொண்டு போகிறது, எஸ்எல்பி போனது அப்படிங்கிறதுனால அந்த அந்த ப்ராசஸ்க்கான டிலே தான் இதே தவிர, பட் நீதிமன்றத்தின் மேலே இதில் நம்ம எதுவுமே சொல்லி, நீதிமன்றம் சிறப்பாக செயல்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது போன்ற தீர்ப்புங்கிறது இன்னும் வரும் காலங்களில் காவல்துறை ஒரு ஒரு கண்ணியத்தோடு நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் புகுத்தக்கூடிய ஒரு தீர்ப்பாக தான் இதை நம்ம பார்க்குறோம்.
ஒரு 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 இழப்பு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 25 வருஷங்கள் அவங்க மனைவி போராடினதனுடைய வெளிப்பாடாக தான் இன்றைக்கு இந்த தீர்ப்பு. சட்டம் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துருக்கு, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனாலும் கூட 25 வருஷம் இந்த நீண்ட நெடிய போராட்டம் வந்து சட்டத்தின் மீது இருக்கிற அந்த நம்பிக்கையை வந்து தளர பண்ணிடாதா?
சட்டத்தின் மீது இருக்கிற நம்பிக்கை அப்படிங்கிறத தாண்டி தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மீண்டும் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி டிலே ஆனாலும், அதாவது ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு புகாரை வந்து விசாரிக்கும் போது அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்வதற்கு எவ்வளவு வேண்டுமானாலும் அதனுடைய முயற்சி எடுக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து இப்போ ஒரு அக்யூஸ்டு சாதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிகல் 20 வந்து ஒரு அக்யூஸ்டுக்கு என்ன ரைட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுது. ஸோ ஒரு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணாலும் அவங்களுக்கு தகவல் சொல்லணும், நம்ம எதுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்ற விஷயங்கள்லாம் சொல்லணும். இந்த மாதிரி நிறைய நிபந்தனைகளை நிறைய காவல்துறை பின்பற்றதே கிடையாது. ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா அந்த காவல் நிலையத்தில் வச்சு அவங்களுடைய உறவினர் வந்து அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறப்போ அவங்களுடைய அலட்சிய போக்குங்கிறது ரொம்ப ஒரு மோசமான செயல்பாடாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு காவல்துறை, அதாவது காவல்துறை நம் நண்பன் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மக்களுக்கு காவல்துறை மேலே ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ கடந்த ஒரு 5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா 53 மரணங்கள், லாக்அப் டெத் மரணங்கள் நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த லாக்அப் டெத் மரணங்கள் குறைஞ்சிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக குறையல. ஆனால் இது போன்ற தீர்ப்புகள் வரும் பட்சத்தில் இனிமேல் இந்த காவல்துறை ஒரு அக்யூஸ்டை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத உணர்ந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறது இந்த தீர்ப்பு ஒரு முன்னுதாரணமாக பார்க்கப்படுது.
ஸோ நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி கடந்த 5 ஆண்டுகள்ல 53 லாக்அப் டெத்ஸ் நடந்திருக்கு. இதெல்லாம் எப்படி சார், அவங்க தான் குற்றவாளிங்கிறதுனால அவங்க விசாரணை போக்கு மாறுபடும் போது இது நடக்குதா, இல்லை என்ன மாதிரி சர்க்கம்ஸ்டன்ஸ்ல இந்த லாக்அப் டெத் நடக்கும்?
காவல்துறையுடைய அலட்சிய போக்கு தான் மேடம் முற்றிலுமே இதற்கு காரணம். இப்போது கொரோனா டைமில் கடையை திறந்து வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கு சாத்தான்குளம் உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க தந்தை மகன் கொலை செய்யப்பட்டதெல்லாம் மிகவும் கொடுமையான ஒரு விஷயம். இப்போ இன்றைய வரைக்கும் அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு, விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஸோ இது போன்று காவல்துறை மிகவும் அலட்சிய போக்காக செயல்பட்டு ஒரு புகார் கொடுக்க வரக்கூடிய ஒரு நபரையோ அந்த புகார் மேலே இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையோ அவங்க உணர்றதில்லை. அவங்களுடைய பணியை சிறப்பாக, அதாவது ஒரு சில காவல்துறைகள் அவங்க பணியை சிறப்பாக செய்யாமல் அவங்க ரொம்ப அலட்சிய போக்கோட மக்கள்கிட்ட நடந்துக்கிற விஷயந்தான் இந்த மாதிரியான லாக்அப் டெத் மரணங்கள் நடக்கக்கூடிய ஒரு இது. ஒரு அக்யூஸ்டாக இருந்தாலும் அவனுக்குன்னு இருக்கக்கூடிய ரைட்ஸை கண்டிப்பாக காவல்துறை பின்பற்றணும் அப்படிங்கிறது தான். ஒரு ரிமாண்டுக்கு கொண்டு போகிறோன்னா அவங்களுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது அதெல்லாம் பார்க்கணும். ஸோ ஒரு காவல் நிலையத்துக்குள்ளே ஒருத்தர் வந்துட்டார் அப்படிங்கிறதுக்காக நம்ம எவ்வளோ வேணாலும் பண்ணலாம், இது நம்மளுடைய இது அப்படிங்கிற கட்டுப்பாடை இதை உடைக்கணும் மேடம். காவல்துறை அலட்சிய போக்கு முற்றிலும் இருக்கிறத தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
ஸோ நமக்கு பெரும்பாலும் வந்து நிறைய லாக்அப் டெத்ஸ் நடக்குது.
சில பேர் விசாரிக்கிறோன்னு கூப்பிட்டு போனாங்க, நம்ம நிறைய பார்க்குறோம், திருப்பி வரலை அப்படின்னு. இந்த மாதிரி சர்க்கம்ஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய பாமர மக்களாக இருந்தாலும் குறிப்பிட்ட சமூகத்தினராக இருந்தாலும் உடனடியாக அவங்களுக்கு உதவி வேணுங்கிற பட்சத்தில் அவங்க என்ன செய்யணும் சார்?
இப்போ பாமர மக்கள் வந்து அவங்களுடைய, அதாவது ஒரு காவல் நிலையத்தில் புகார் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா இப்போல்லாம் எல்லா காவல் நிலையத்துலேயும் சிசிடிவி ஃபுட்டேஜ் கொண்டு வந்துட்டாங்க. 1 இயர் வரைக்குமே எந்த சிசிடிவியுமே டெலிட் ஆக முடியாது. ஸோ இது ஒரு நேரடி மேற்பார்வையின் கீழே இப்போ ஆணையாளர் அவர்கள் உத்தரவின் பேரில் எல்லாமே நேரடியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்னும் வலுப்படுத்தணும். அதாவது ஒரு புகார் எடுத்துகிட்டு வர்றவங்க அந்த புகாரை என்ன சொல்கிறாங்க, அது என்ன சொல்ல வராங்க, காவல் நிலையத்தினுடைய காவல்துறையினுடைய பணியில் இன்னும் அதிகப்படுத்தணும். காவல்துறை அதிகாரிகளை இன்னும் அதிகப்படுத்தணும். அவங்களோட பணியிடங்கள் ரொம்ப மோசமான ஒரு செயல்பாடாக இருக்குது இன்றைக்கி தமிழ்நாட்டில். அவங்களுடைய பணியிடத்தை அதிகப்படுத்தணும். இன்னும் மக்கள் மத்தியில் இந்த காவல்துறை வந்து உங்களுக்காக தான் செயல்படுறோம் அப்படிங்கிறத இன்னும் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இன்னும் நிறைய பேருக்கு காவல் நிலையம் காவல்துறை அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஸோ அந்த பயத்தை போக்கி நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்கணும். இது போன்று ஒரு பாமர மக்களை விசாரிக்கக்கூடிய அந்த தோணியை மாற்றணும். ஸோ அதாவது ஒரு மக்கள்கிட்ட மக்கள் வரி பணத்தில் தான் நம்ம வந்து ஒரு ஊதியம் வாங்கி வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து மக்களுக்காக பணியாற்றணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக பார்க்குறேன்.
ஸோ இது போல் லாக்அப் டெத்ஸ் நடக்குது இல்லைங்களா சார்? இதில் பெரும்பாலும் பாதிக்கப்படுறவங்க பாமரர்களோ அல்லது அந்த குற்றத்திலேயே ஈடுபடாதவங்களோ இல்லை குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு ஒரு டாக் வந்து பரவலாக பேசப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
நிறைய காவல்துறை அதிகாரிகளுமே வந்து இந்த ஜாதி பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது இன்னுமே வந்து சவுத் சைடு பார்த்திங்கன்னா அந்த காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, மேலும் இது போன்ற அரசு பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதி ரீதியான அந்த ஒரு தோற்றங்கள்ன்றது இன்னும் மறையலை. ஸோ அதாவது ஒரு மக்களுக்கு, ஒரு பள்ளி குழந்தைகளுக்கு கல்லூரிகளில் போய் ஒரு ஜாதி இல்லாத ஒரு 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 விஷயமா மாற்றுறதுக்காக விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரி காவல் நிலையத்திலையும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது இப்போது நடக்கிறதெல்லாம் பார்த்தா. ஸோ காவல்துறை அதிகாரிகளுமே அதை சுத்தமாக மாற்றணும். ஸோ எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு செயல்பாடை செய்யணும் அப்படிங்கிறத முன் வந்துட்டாலே இந்த மாதிரி சாதி ரீதியான மோதல்கள், ரவுடிசம், இது போக லாக்கெடுத்து ஒருத்தரை எல்லாமே இது குறையும் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். புகார்கள் அன்னன்னைக்கு வரக்கூடிய புகார்களை உடனடியாக விரைஞ்சி அதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்துக்கிட்டால் இது மேற்படி இந்த மாதிரியான குற்றங்கள் குறையும் அப்படிங்கிறது தான் நம்ம.
ஸோ இந்த லாக்அப் டெத்தில் இறந்தாங்க இல்லையா, அவர் சம்மந்தப்பட்ட குடும்பத்தாரை சந்திக்கிறது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிதா? அவங்களோட பேசுனீங்களா? அவங்க ஏதாவது ஷேர் பண்ணிக்கிட்டாங்களா அவங்களோட?
அவங்க வின்சென்ட் அவங்களுடைய மனைவி மற்றும் அவங்களுடைய குடும்பத்தினர், என்னுடைய நண்பர்களும் நிறைய பேர் இருக்காங்க. இது சார்ந்த வழக்கறிஞர்களும் என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட நேரில் பேசினேன்.
மிக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு தீர்ப்பு. இதற்காக அந்த உழைப்புங்கிறது, அதாவது காலதாமதங்கள் ஆனாலும் இதற்காக போராடக்கூடிய அந்த வழக்கறிஞர்களுடைய உழைப்புங்கிறது வந்து ஒரு அளவில்லாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா என்னை போன்ற ஒரு இளம் வழக்கறிஞர்கள் இது போன்ற வழக்கறிஞர்களுடைய அந்த பணியை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா காலதாமதத்தை தாண்டி அந்த நீதி வென்றிருக்கு அப்படிங்கிறத தான் சொல்லுவோம். இது வந்து சவுத் சைடு மட்டும் இல்லை, டோட்டல் தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரியான தீர்ப்புகள்ன்றது எல்லா காவல்துறை அதிகாரிக்கும் ஒரு சவுக்கடி போன்ற ஒரு தீர்ப்பு. அதாவது தவறாக செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்குமே இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு இன்னும் வழக்கு விசாரணையில் இருக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இது போன்ற செயல்களை செய்வதற்கு முன்வரக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் இது ஒரு பெரிய சவுக்கடி தீர்ப்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒரு உண்மையிலே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு தீர்ப்பு தான்.
தொடர்ந்து இது போல் லாக்அப் டெத்கள் வந்து நடக்கக்கூடாது அல்லது குறையணும் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அரசு தரப்புல எடுக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
காவல்துறை வந்து, அதாவது காவல்துறையில் இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லா காவல் நிலையத்திலையும் இருக்கிற மாதிரி இதனுடைய கண்காணிப்பை தீவிரப்படுத்தணும். மேலும் இது போன்ற தீர்ப்புகள், அதாவது காலதாமதம் இல்லாத தீர்ப்புகள், உடனடியான விசாரணைக்கு முன் வந்து தீர்ப்புகள் இதே போல தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் கண்டிப்பாக முற்றிலும் இது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் நம்ம தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டாலும் அந்தந்த காவல்துறை அதிகாரிகள் ஒரு மனசாட்சியோடு செயல்படணும் அப்படிங்கிறது தான் இதற்கு தீர்வு.
ஒரு பக்கம் குற்றங்கள் நடக்குது. உதாரணத்துக்கு மதுரையில் ஒரு encounter, சென்னையில் ஒரு encounter, கடலூரில் ஒரு encounter, இது மாதிரி போலீஸ் ஒரு பக்கம் encounter, அதுவும் குறிப்பாக மக்களுக்கு இடையூறு செய்கிறவர்களை encounter பண்ணும்போது சமூக வலைத்தளங்களில் கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி லாக்அப் டெத்ஸ். ஸோ இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
encounter வந்து ஒரு குற்றத்தை தடுக்கிறதுக்கான தீர்வு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் encounter அதுக்கு தீர்வு இல்லை மேம். அதாவது ஒருத்தர் ஒரு சம்பவம் இன்றைக்கி வந்து குற்றங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி போதைப் பொருளாக இருக்கட்டும், இன்றைக்கி நடக்கக்கூடிய கிரைம் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா, காவல்துறை அந்தந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவல்துறைகள் ஒரு திறம்பட செயல்பட்டால் கண்டிப்பான முறையில் அந்த குற்றத்தை சரி பண்ண முடியும். அதாவது குற்றங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளோ குற்றங்கள் நடக்கக்கூடிய இடங்களோ பார்த்தீங்கன்னா எங்கே நடக்குது, எங்கே அதிகமாக இருக்குங்கிறது காவல்துறை அதிகாரிகளுக்கு நல்லா தெரிந்த ஒரு விஷயந்தான். இதில் நிறைய குற்றங்களுக்கு சில காவல்துறை அதிகாரிகளும் ஒரு சில காவல்துறை அதிகாரிகளும் துணை போகிறதுனால தான் இது வந்து ரொம்ப மிகவும் காவல்துறை அதிகாரிகளே நிறைய குற்ற சம்பவங்களில் ஈடுபடுறாங்க. இது வழக்கமாகவே நிறைய நம்ம நியூஸில் பார்த்துட்டு வரோம். ஸோ encounter அப்படிங்கிறது இதற்கு தீர்வே கிடையாது. ஸோ ஒரு மனிதனை மனிதனாக பார்க்கணும். ஒரு மனித உரிமை மீறல்ல காவல்துறை செயல்படக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. ஒரு அவங்கள அதாவது ஒரு குற்றங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கு காவல்துறை நல்ல திறம்பட செயல்படணும் அப்படிங்கிறது தான் மேடம் என்னுடைய இது.
ஸோ சமீபத்தில் ஒரு வெங்கடேசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர் ரொம்ப கொடூரமான முறையில் நம்ம விருகம்பாக்கத்தில் கொலை செய்யப்பட்டிருந்தாரு. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு சக வழக்கறிஞரா?
விருகம்பாக்கம் அவர் இறந்த வெங்கடேசன் அவர்களுடைய கொலை வழக்கு வந்து இருவருமே மது போதையில் இருந்திருக்காங்க. ஸோ அது அவருடைய நண்பர் தான், அதாவது கொலை செய்தவரும். அவர் வந்து இப்போ நாங்குநேரி மருகால்குறிச்சி மஞ்சன் குளத்தை சார்ந்தவர். அவர் வந்து அவங்க ரெண்டு பேருமே மது போதையில் இருக்கும்போது அவங்களுடைய உரையாடல்களில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தவறான சில விஷயங்களில் வந்து பகிர்றாங்க. அதனால் ஆத்திரம் கொண்டு அந்த கொலைவெறி தாக்குதல் நடக்குது. ஸோ இது வந்து குறிப்பிட்டு அந்த கொலைவெறி தாக்குதலை வந்து ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்களான்னா அதை என்னோட தோணியில் அதை அப்படி பார்க்க முடியல. இருவரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நடைபெற்ற உரையாடலில் தவறான வார்த்தைகளால் நடந்த விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இது போன்ற குற்றங்களுமே காரணம் மது போதை தான். போதைப் பொருள் கலாச்சாரங்கிறது குறையவே இல்லை, ஆண்டுக்காண்டு அதிகரித்துட்டு தான் வருதே தவிர எதுவுமே குறையலை. ஸோ அதை முற்றிலும் ஒழிக்கிறதுக்கான ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தால் இது போன்ற குற்றங்கள் 100க்கு 80% குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு பக்கம் போலீஸோடைய அடாவடி அல்லது அராஜக போக்கினால அல்லது கவனம் இல்லாத செயலினால பொதுமக்கள், பாமர மக்கள் எப்படி உயிரிழக்கக்கூடிய நிலைகள் வருதோ அதே மாதிரி போலீஸ் நிறைய பேர் வந்து கொலை செய்யப்படுறாங்க, தற்கொலை செய்து கொள்றாங்க, வழக்கறிஞர்கள் நிறைய பேர் கொலை செய்யப்படுறாங்க. ஸோ இது வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய இடத்துலயே இந்த காரியங்கள் நடக்கிறது மக்களுக்கான அந்த நம்பிக்கையை தளர்த்திடும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது எல்லா காவல்துறை அதிகாரிகளும் அந்த மாதிரி இல்லை. ஒரு காவல்துறை அதிகாரிகள்ன்றது மன உறுதியோடு செயல்படக்கூடிய ஒரு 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 பணி. ஸோ அந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகளுக்குமே பணி சுமைங்கிறது இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக பதவி விலக்கு அளிக்கப்பட்ட காவல் டிஐஜி அவர்கள் கூட இந்த மாதிரி காவல்துறை ஆய்வாளர்கள், காவல் நிலையத்தில் பணிபுரியக்கூடிய எல்லாருக்குமே விளையாட்டு போட்டிகள் மற்றும் அவருடைய மன உளைச்சலை போக்கக்கூடிய நிறைய செயல்களை செய்யணும், அவங்களுக்கும் ஓய்வு விடுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களால் அவங்க இன்னும் மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Mythri movies வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித்குமார், த்ரிஷா நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல்.